ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வருகிற திங்கட்கிழமை இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமின்னு சொல்லப்படுற Krishna னோட பிறந்த தினத்தை நம்ம வந்து கொண்டாட இருக்கிறோம். அதுக்கான எளிய வழிபாட்டு முறையை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும். இது ஒரு ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. இதை வந்து நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு தேவையான சுபிட்சமான எல்லா பொருட்களையுமே பலன்களையுமே வந்து அந்த Krishna வந்து உங்களுக்கு தருவார். அந்த என்ன பொருள், என்ன வழிபாடு, எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நான் வந்து பண பிரச்சனை ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், ரொம்ப அவஸ்தையாக இருக்குது, கடன் பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வழிபாடு வந்து மறக்காமல் செஞ்சுருங்க. இந்த வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிய பொருள் தான் தேவைப்படும். கண்டிப்பாக வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். என்ன பொருள்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு பொருள் தான். இதுக்கு வந்து என்ன பொருள் தேவை, எப்படி வழிபாடு செய்யலாம், வழிபாடு செய்வதற்கான நேரம், வழிபாடு செய்வதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் பொறுத்திருந்து வீடியோ எண்டு வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட வறுமைகள் நீங்கி வீட்டில் இருக்க செல்வம் பெருகும். எல்லா வகையான சுபிட்சமும் உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக Krishna அலங்காரம் செய்து பாதம் வரைந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கான சிறப்பான வழிபாடுகளும் காத்துக்கிட்டே இருக்குது. இந்த வழிபாடு செய்வதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை சாயந்தரம் மாலையிலிருந்து இரவு வரைக்கும் இந்த வழிபாடு தாராளமாக செய்யலாம். Krishna வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தான் பிறந்தார். அதனால் நம்ம இரவு நேரத்தில் தான் இந்த வழிபாடு செய்யணும். அதுக்கான பலன்களும் கூடுதலாக அப்போ தான் கிடைக்கும். Krishna ரோட பாதம் வந்து வீட்டில் நம்ம பச்சரிசி மாவில் தான் வரையணும். கோல மாவில் தயவு செய்து செய்யாதீங்க. பச்சரிசி மாவில் நீங்கள் தண்ணி கலந்து அச்சு போட்டு செய்யலாம். இல்லை பச்சரிசி மாவில் நீங்கள் கோலமாகவும் நீங்கள் வந்து வரைஞ்சி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செஞ்சாலே நீங்கள் போதும், பதினாறு செல்வமும் உங்கள் வீட்டில் வந்து நிரம்பி வழிய ஆரம்பிச்சிடும். Krishna ரோட பாதம் வந்து வரைஞ்சி இப்போ தான் நீங்கள் Krishna ரை வீட்டுக்கு அழைக்க முடியும். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா பாதம் வரைஞ்சி அந்த பாதத்துக்கு பூ மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செய்யணும். பிறந்த நேரம் இரவு நேரம் அப்படின்றதுனால இரவு நேர வழிபாடு தான் உங்களுக்கு அதிக பலன்களை வந்து கொடுக்கும். நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஒன்பது வந்து இதுக்குள்ளே வந்து நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து பூஜை செய்து வழிபாடு செஞ்சுக்கலாம். விரதம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். கர்ப்பிணிகளும் வயதானவங்களும் வந்து இதுக்கு வந்து விதிவிலக்கு தான். அவங்க கண்டிப்பாக இருந்து தான் வழிபாடு செய்யணும் அப்படின்றது கிடையாது. சின்ன பிள்ளைங்களுக்கும் அதே தான். இது வந்து நீங்கள் ரொம்ப உங்களை வற்புறுத்தி வந்து கட் கட்டாயமாக இதை செய்யணும் அப்படின்னு கிடையாது. நீர் உணவுகள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம்.
அரிசி உணவுகள் தான் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மற்றபடி நீங்கள் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக Krishna வேஷம் போட்டு பூஜை அப்போ நீங்கள் பூஜை செய்யும்போது அவரோட உட்கார வச்சு நீங்கள் அவர் அவன் புள்ள பசங்களுக்கு நீங்கள் கொடுத்து நெய்வேத்தியத்தெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப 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 நல்லது. கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சிறப்பான வழிபாடு. நெய்வேத்தியமும் பார்த்தீங்கன்னா பால், தயிர், நெய், வெண்ணெய்லாம் ரொம்ப முக்கியமான வழிபாடு. அப்போ வந்து நெய்வேத்தியம் வைக்கணும். லட்டு, சீடை, தட்டை, முறுக்கு, நாடு சக்கரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட தின்பண்டங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாம்பழம், மாதுளை, வாழைப்பழம்லாம் பழங்களில் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளை நான் சொன்னது ஆரம்பத்தில் சொன்னது பார்த்தீங்கன்னா அவல் தான். அவரோட நண்பர் வந்து பார்க்க வரும்போது அவல் தான் அவருக்கு வாங்கிட்டு வந்தார். அந்த அவல் வந்து இவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவருக்கான எல்லா வகையான செல்வ வளங்களும் சொன்னதாக வந்து வரலாறும் இருக்குது, கதைகளும் இருக்குது. நீங்கள் அந்த கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை முழுவதுமே நீங்கள் வந்து இந்த Krishna ரோட கதைகளை தாராளமாக படிக்கலாம். அது படிக்க படிக்க உங்களுக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே தான் இருக்கும். கேட்கும் போதும் செல்வம் சேர்ந்து கொண்டே தான் இருக்கும். ரொம்ப பிடித்த உணவு பார்த்தீங்கன்னா அவலும் வெண்ணையும் தான். கண்டிப்பாக அதை மட்டுமாவது நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சீங்கனாலே போதும். மற்ற பொருட்கள்லாம் எங்களுக்கு வாங்க முடியலை, செய்ய முடியாது, அந்த சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அவருக்கு பிடித்தமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா அது அவல் தான். கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை மறக்காமல் வந்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக வந்து வழிபாடு செஞ்சுங்க. இதை வச்சு நைவேத்தியமாகவும் இதை நீங்கள் வைக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். Krishna வழிபாடும் வீட்டில் சிலை வைத்து படம் வைத்து நீங்கள் அலங்காரம் செஞ்சு வழிபடலாம். அவருக்கு தேவையான தின்பண்டங்கள் எல்லாம் பூஜையெல்லாம் செய்து தாராளமாக நீங்கள் குழந்தைகள் கொடுத்து நீங்களும் சாப்பிடலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் ஆவணி மாதத்தில் வருது இந்த வழிபாடு. மறக்காமல் வழிபாடு செஞ்சு உங்களுக்கு தேவையான சுபிட்சமான எல்லா சுபிட்சங்களும் பெற்று நல்லபடியாக நல்லபடியாக நீங்கள் வாழணும். வாழ்க வளமுடன்.